அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் செய்யக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபா எப்படிப்பட்டது அப்படின்னா, நாம் எதை கேட்டாலும் நமக்கு அதை நடத்தி தரக்கூடிய ஒரு வஜீஃபா. அல்ஹம்துலில்லாஹ், போன ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் நான் இந்த ஒரு வஜீஃபாவை செஞ்சேன். ஒரு தேவைக்காக செஞ்சேன். 2 பெரிய தேவைகள் எனக்கு கபூலானது இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் எனக்கு நிறைய நற்செய்திகளை அல்லாஹ் கொடுத்தான். இந்த ஒரு அமல் பலராலும் அனுபவபூர்வமாக பலன் கண்ட ஒரு அமல் தான். இதில் சந்தேகிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இந்த ஒரு வஜீஃபாவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஃபஜருக்கு பிறகு சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி ஒரு சூறாவை நம்ம 10 முறை ஓத போகிறோம். அது என்ன சூறா அப்படின்னா, அதுதான் சூரா காஃபிரூன். ஒருவன் இதனை ஞாயிற்றுக்கிழமை பொழுது புலரும் நேரத்தில் 10 தடவை ஓதி தன் நாட்டத்தை இறைவனிடம் கூறி இறைஞ்சினால் அது நிறைவேற்றி அருளப்படும். இந்த சூரா திருக்குரான்ல கால் வாசிக்கு சமமானது. யார் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி இதை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலாவினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். எனவே தினமும் இந்த சூறாவை நம்ம ஓதுறத வழமையாக்கணும். இன்னும் அதோடு இந்த சூறாவை வழமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஈமான் அதிகரிக்குது. ஈமானோடு மரணம் அடையக்கூடிய ஒரு நற்பாக்கியமும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த சூறா நமக்கு பாதுகாப்பு தர்றதுல தலைமையானது. ஏன்னா குல் சூறாக்கள் எதை எடுத்தாலுமே அது நமக்கு பாதுகாப்பு தரும். எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதிகாலையில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய நாட்டங்களை அல்லாஹ்விடத்தில் கூறி அழுது கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த வாரத்தில் நிறைய நல்ல செய்திகளை உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய, பல வருஷமாக காத்துட்ருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இந்த வாரம் உங்களுக்கு நடக்கும். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. எனவே இந்த ஒரு அமலை யாருமே நாளைக்கு காலையில் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு நிறைய நலவுகளை கொடுக்கும். ஏன்னா நான் போன வாரம் ஓதி பலனடைஞ்சனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்கள். இந்த சூறாவை ஒரு 10 முறை ஓதுறதுக்கு நமக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே செலவாகாது. ஆனால் கண்டிப்பாக இதனுடைய பலனை நீங்கள் எல்லோருமே அடைந்தே தீரணும். அந்தளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறா. இன்னும் இந்த சூறாவை ஓதக்கூடிய நன்மையும் கிடைக்கும். இந்த சூறாவை நம்ம 4 முறை ஓதணும் அப்படின்னா ஒரு முழு குர்ஆனை ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அதற்காகவாவது நம்ம ஓதணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய, பாதுகாப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய, இன்னும் நன்மைகளை அதிக அளவில் சம்பாதித்து கொள்ளக்கூடிய, ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய இந்த சிறந்த சூறாவை நாம் அனைவருமே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஓதி அதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.